வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் உள்ள பாடல்கள் எத்தனை முறை நாம் கேட்டாலும் சலிப்பே தட்டாது. காரணம், அந்த அளவிற்கு இசையமைப்பாளர்கள் நன்கு டியூன் செய்திருப்பார்கள். அந்த பாடல்கள் அனைத்தும் காலத்தால் அழியாத தேவகானம் என்று கூட சொல்லலாம். எம்ஜிஆருடன் கதாநாயகிகளாக நடித்த நடிகைகளின் பாடல் காட்சிகள் சில உங்கள் பார்வைக்கு வைப்பதில் நான் மிகவும் ஆசைப்படுகின்றேன். பறக்கும் பாவை படத்தில் சரோஜாதேவி நடித்த ஒரு அருமையான பாடல் காட்சி.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
இப்பாடலின் தொடர்ச்சியான வரிகளும் மிகவும் அருமை.
அம்மம்மா பூமியிலே யாவும் வஞ்சம்.
பாடலாசிரியரின் கற்பனை வரிகள் இந்த இடத்தில் மிகவும் நன்றாக உள்ளது.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ?
இந்த பகுதியையும் பி சுசிலா மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
வாழ்த்தும் கையில் வாளுண்டு, போற்றும் மொழியில் விஷமுண்டு.
பாடலின் போது சுசிலாவின் தமிழ் உச்சரிப்பை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
மஞ்சம் சிந்தும் புன்னகையில்லா மனிதர் இங்கே எவருண்டு?
இந்த இடத்தில் வரும் சுசிலாவின் இந்த அம்மிங்கை கொஞ்சம் கேளுங்கள். ஆனந்த ஜோதி படத்திலிருந்து நடிகை தேவிகா நடித்த ஒரு பாடல் காட்சி.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியா.
இசை அமைப்பாளர்கள் சொல்லித் தருவதை விட கூடுதல் அழகுபடுத்துவார் பி சுசிலா.
அழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியா.
முன்பு பாடிய அதே பகுதியை இந்த இடத்தில் கூடுதலாக அழகுபடுத்தியிருப்பார்.
உயிரே விலகத் தெரியாதா?
க்ளோஸ்அப் காட்சிகளில் தேவிகாவின் இந்த நடிப்பை பாருங்கள், நாம் சொல்லவே தேவையில்லை.
மயங்கத் தெரிந்த கண்ணே உனக்கு
தேவிகாவிற்கு ஏற்றாற்போல் சுசிலாவின் குரல் அப்படியே இருக்கும்.
உறங்கத் தெரியாதா? மலரத்
இந்த பகுதியில் இசையில் சோகத்தை அப்படியே கொண்டு வந்திருப்பார்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த பகுதியும் கேட்பதற்கு மிகவும் அருமையாகவே தோன்றும்.
எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க
இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியாதா? என்ன அருமையான வரிகள்.
இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியும்.
மன்னாதி மன்னன் திரைப்படத்தில் பி சுசிலா பாடிய தேனினும் இனிய பாடல். பாடலின் தொடக்கத்திலேயே தனது முத்திரையை பதித்திருப்பார் பி சுசிலா.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
இதன் தொடர்ச்சியான வரிகளையும் கவியரசு கண்ணதாசன் நன்றாக எழுதியிருப்பார்.
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ?
சோகப் பாடலை கூட அழகாக பாடுவதில் மிகவும் வல்லவர் பி சுசிலா.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுமே.
இந்த இடத்தில் கூட பி சுசிலா அவர்கள் குரலில் மெருகேற்றி இருப்பார்.
பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுமே.
கற்பனை வரிகளில் கவியரசு கண்ணதாசனை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
சென்ற இடம் காணேன், சிந்தை வாடலானேன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆரும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் இணைந்து நடித்த தேவர் பிலிம்ஸின் தாய்ச்சொல்லை தட்டாதே படத்திலிருந்து பி சுசிலா பாடல்.
உறங்குது பொழுதும் உறங்குது, நீ உறங்கு.
அடுத்த இடத்திலும் கண்ணதாசனின் வரிகள் மிகவும் அருமை.
கால் உறங்குது, காற்றும் உறங்குது, நான் உறங்கவில்லை.
சோக பாடலை கூட ரசிகர்களுக்கு நன்கு தருவார் கே வி மகாதேவன்.
வான் உறங்குது, மயிலும் உறங்குது, மனம் உறங்கவில்லை.
இதன் தொடர்ச்சியான வரிகளிலும் கவியரசனின் முத்திரை பதிந்திருக்கும்.
வழி உறங்குது, மொழியும் உறங்குது, விழி உறங்கவில்லை.
மக்கள் திலகம் இரு வேடங்களில் நடித்த எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்திலிருந்து அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் நடிகை ரத்னாவும் நடித்த ஒரு அருமையான பாடல் காட்சி உங்கள் பார்வைக்கு.
மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்.
பி சுசீலாவின் இந்த இடமும் மிகவும் அருமை.
நிலவுக்கு வானம் பகையானால் அது நடந்து.
மலருக்கு தென்றல் பகையானால் என்ற பகுதியை எல்ஆர் ஈஸ்வரி பாடும் அழகை கொஞ்சம் கேளுங்கள்.
மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்து.
எல்ஆர் ஈஸ்வரியின் இந்த பகுதியும் கேட்பதற்கு இனிமையாக இருக்கும்.
நிலவுக்கு வானம் பகையானால் அது
படகுக்கு துடுப்பு பகையானால் அங்கு பாய் மரத்தாலே உதவியுண்டு. என்ன ஆறுதலான வரிகள்!
படகுக்கு துடுப்பு பகையானால் அங்கு
இந்த இடத்தில் பறவை ஒப்பிட்டு எழுதியிருப்பார் ஆலங்குடி சோமு.
பறவைக்கு சிறகு பகையானால் அது பதுங்கி.
இந்த இடத்தில் இசை ஜாம்பவான்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி புளுட் பீஸையும் வயலின் பீஸையும் அருமையாக இணைத்திருப்பார்கள். கேளுங்கள்.
கண்ணுக்கு பார்வை பகையானால் அதை கருத்தால் உணர்ந்திட வழியுண்டு.
கண்ணுக்கு பார்வை பகையானால் அதை கருத்தால்
அபிநய சரஸ்வதி பாடும் இந்த பகுதியும் நன்றாக இருக்கும்.
பெண்ணுக்கு துணைவன் பகையானால் அந்த பேதை.
இந்த பாடலின் கடைசி வரியில் டெக்னிக்கலே வளராத அந்த காலத்தில் ஒரே பிரேமில் இரண்டு எம்ஜிஆரை காட்டுவார்கள். என்ன சாமர்த்தியம்!
மலருக்கு தென்றல் பகையானால் அது மலர்ந்திட.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் இடம்பெற்ற இதுபோன்ற சோக பாடல்களை நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். காலத்தால் அழியாத இந்த பாடல்கள் நம்மை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்கின்ற உணர்வை ஏற்படுத்தும். திரை இசை திலகம் கே.வி. மகாதேவன் மற்றும் மெல்லிசை மன்னர்களான விஸ்வநாதன் ராமமூர்த்தி போன்ற இசையமைப்பாளர்கள் மக்கள் திலகத்தின் படங்களில் அமைத்த பாடல்கள் அனைத்தும் சாகா வரம் பெற்றவை என்று சொன்னால் அது மிகை ஆகாது.
உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில்.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.